அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் தேய்பிறை வாராகி பஞ்சமி. தேய்பிறையில் வாராகி அன்னையை நாம் வழிபாடு செய்யும்போது கடன்கள் என்பது அடையும். எட்டு பஞ்சமிகள் தொடர்ந்து அம்பாளை வழிபாடு செய்யும் போது நமக்கு கடன்கள் என்பது அடையும். மாதுளை தேன் இவற்றை அம்பாளுக்கு நைவேத்தியமாக வைத்தால் தன மழை என்பது பொழியும். விரலி மஞ்சள் மாலையை அம்பாளுக்கு வந்து நாம் கட்டி போட்டோம் அப்படின்னா வேண்டியது அனைத்தும் அம்பாள் வந்து நமக்கு அருளுவாங்க. செவ்வரளி மலரால் அர்ச்சனை செய்யும் போது நமக்கு வளங்கள் அனைத்தையும் அம்பாள் வந்து தருவாங்க. கண் திருஷ்டியை போக்கக்கூடிய இந்த அம்பாள் கடன் தொல்லையையும் நமக்கு போக்கி நல்லதையும் நமக்கு வாரி வழங்கணும் அப்படின்னா நாம் வந்து தூபத்தை போட்டு பானகத்தை நைவேத்தியமாக வைக்க வேண்டும். இன்றைய தினம் மாலை நேரத்தில் இந்த துவாதச நாமங்களை படித்து கொண்டு அம்பாளை வந்து எட்டு பஞ்சமிகள் தொடர்ந்து பூஜை செய்யுங்க. இதன் மூலமாக அது எந்த கோரிக்கையாக இருந்தாலும் கண்டிப்பாக நிறைவேறும். நாம் இப்பொழுதுதான் ஆஷாட நவராத்திரி பார்த்தோம். அந்த ஆஷாட நவராத்திரியில் வந்து உங்களால் அம்பாளுக்கு எந்த பூஜையும் செய்ய முடியல அப்படின்னாலும் இன்றைய தின பஞ்சமியில் வந்து செய்யுங்க. வளர்பிறை பஞ்சமியில் வாராகி அன்னைக்கு பூஜைகள் செய்யும்போது நமக்கு வந்து செல்வங்களை வாரி வழங்குவாங்க. தேய்பிறை பஞ்சமியில் பூஜை செய்யும்போது பைரவர் எப்படி தேய்பிறை பஞ்சமியில் நாம் பூஜை செய்தால் கடன்கள் அடைக்க நமக்கு உறுதுணையாக இருப்பாரோ அதே மாதிரி அம்பாள் கூட நமக்கு கடன்களை அடைப்பது மட்டும் இல்லாமல் எதிரிகள் தொல்லையே இல்லாமல் நமக்கு செய்வாங்க. அந்த துவாதச நாமங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸ்ரீ தண்டநாதாயை நமஹா, ஸ்ரீ தண்டநாதேஸ்வரியை நமஹா, ஸ்ரீ சங்கேதாயை நமஹா, ஸ்ரீ சமயேஸ்வரியை நமஹா, ஸ்ரீ சமய சங்கேதாயை நமஹா, ஸ்ரீ வாராகியை நமஹா, ஸ்ரீ போத்ரிணி நமஹா, ஸ்ரீ சிவாயை நமஹா, ஸ்ரீ வார்த்தாலி நமஹா, ஸ்ரீ மகாசேனா நமஹா, ஸ்ரீ ஆக்ஞா சக்ரேஸ்வரி நமஹா, ஸ்ரீ அரிக்ஞை நமஹா. இந்த நாமங்கள் முன்னாடி வந்து ஸ்ரீயும் பின்னாடி வந்து நமஹா அப்படின்றதையும் நாம் சேர்த்துக்கணும். இந்த துவாதச நாமங்களை மட்டுமே நாம் மனப்பாடம் செய்து வச்சு அம்பாளுக்கு பூஜை செய்தாலே போதும். தண்டநாதா, தண்டநாதேஸ்வரி, சங்கேதா, சமயேஸ்வரி, சமய சங்கேதா, வாராகி, போத்ரினி, சிவா, வார்த்தாளி, மகாசேனா, ஆக்ஞா சக்கரேஸ்வரி, அக்னி இப்படின்னு கூட நாம் வந்து சொல்லலாம். இப்படி நாம் சொல்லி அம்பாளை தினந்தோறும் ஒரு விளக்கேற்றி வழிபாடு செய்தாலே அம்பாள் வந்து நமக்கு அவ்வளவு நலன்களை வந்து அருளுவாங்க. இந்த தேவதை வந்து ராத்திரி தேவதையாக கருதப்படுறாங்க.
அதாவது காசியில் பார்த்திங்கன்னா இந்த தேவதைக்கு ரொம்ப அதிகாலை நேரத்தில் பூஜை பண்ணிவிட்டு கோவில் கதவுகளை வந்து மூடிட்டு போயிடுவாங்க. அங்கே வந்து சின்ன ஹோல்ஸ் இருக்கும், அதன் மூலமாக தான் நாம் வந்து அம்பாளை வந்து பார்க்கணும். அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் அதாவது இருட்டு தேவதை, ராத்திரி தேவதை அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா இருட்டு தேவதைன்னு சொல்லலாம். அதாவது இருள் இருக்கின்ற நேரத்தில் இந்த அம்பாளை நாம் வணங்கணும். அப்போ வந்து நிறைய பேர் நாங்கள் வந்து வேலைக்கெல்லாம் போகிறோம், நைட் ஷிஃப்ட் போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பேற்பட்டவர்கள் இந்த மாதிரி காலை நேரத்தில் வந்து வணங்குங்க. அப்புறம் சில சகோதரிகள் வந்து நாங்கள் விவசாயம் செய்கிறோம், அதனால் வந்து எங்களுக்கு நல்ல மகசூல் கிடைக்கல, பயிரெல்லாம் ரொம்ப வீணாக போகுது, நாங்கள் வந்து வச்ச பணம் கூட எங்களுக்கு வரலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் எங்கே வந்து விவசாயம் செய்கிறீங்களோ தினம்தோறும் அந்த இடத்திற்கு நீங்கள் போகும்போது, வேலைக்காக போகும்போது ஒரு விளக்கை வந்து அந்த அதாவது இப்போ வந்து நீங்கள் நெல் போட்டு வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துலையே நீங்கள் செங்கல் அடுக்கிட்டு, அதாவது விளக்கு வைக்கிறதுக்கு காற்று வந்தால் அது மலையேறாமல் இருக்கிறதுக்கு ஒரு நாலு செங்கல் வச்சு அதுக்குள்ளே தீபத்தை வந்து ஏற்றிட்டு அது வந்து வாராகி அன்னையாக பாவித்து அந்த விளக்குக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய விவசாயத்தை ஆரம்பம் செய்யுங்க. விவசாயம் செய்பவர்கள் அனைவருமே இந்த மாதிரி செய்யலாம். செய்தால் ஏன்னா இந்த தேவதை வந்து பூமிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவங்க. வராக மூர்த்தியினுடைய சக்தி தான் வாராகி. வராக மூர்த்தி வந்து பூமியை காத்தவர், அவருடைய சக்தி தான் வாராகி. அப்படின்றதுனால இவங்க வந்து பூமி சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் இவங்க வந்து தீர்வு கொடுப்பாங்க. நிறைய பேர் எங்களுக்கு வீடு இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க, நிலம் இல்லை, நிலம் வந்து தகராறில் இருக்குது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனையில் இருக்குது நிலம், ரியல் எஸ்டேட் செய்கிறோம் எங்களுக்கு நல்ல லாபம் வரல அப்படின்றாங்க. அப்பேற்பட்டவர்கள் மண் சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளும் போக்கக்கூடிய தேவதையாக வாராகி அன்னை வந்து விளங்குறாங்க. அதனால் அவங்க எல்லாருமே வந்து வாராகி அன்னையை நல்லா வந்து வேண்டி வணங்கும் போது கண்டிப்பாக மண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சீக்கிரமாக தீரும். இன்று மாலை இந்த துவாதச நாமங்களை சொல்லி அனைவரும் வாராகி அன்னையை வந்து மலர்களால் பன்னிரெண்டு மலர்கள் வச்சு அதால் அர்ச்சனை செய்து பானகம் கரைத்து வைத்து தூபம் போட்டு வேர்க்கடலை வந்து அவங்களுக்கு பிரசாதமாக தரும்போது நம்முடைய அனைத்து கோரிக்கைகளும் வாராகி அன்னை நிறைவேற்றுவாங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.